ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸை என்னன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, சூரத்தில் உள்ள பிரெஞ்சு வாணிப தளத்தை நிறுவியவர் யார்? சூரத்தில் உள்ள பிரெஞ்சு வாணிப தளத்தை நிறுவியவர் யார்? Option A Pedro Alvares Capes, option B Mercado, option C Francis Caron, option D Francois Martin. சூரத்தில் உள்ள பிரெஞ்சு வாணிப தளத்தை நிறுவியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் பிரான்சிஸ் கேரன். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். டானிஷ் குடியிருப்புகளுக்கு இந்தியாவில் தலைமையிடம் எது? டானிஷ் குடியிருப்புகளுக்கு இந்தியாவில் தலைமையிடம் எது? Option A Tharangambadi, option B Nagapattinam, option D Serampore, option D Masulipatnam. Danish குடியிருப்புகளுக்கு இந்தியாவில் தலைமையிடம் எது? கேள்விக்கான சரியான பதில் சீராப்பூர். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். அலிபூர் வெடிகுண்டு வழக்கில் அரவிந்த் கோஷுக்கு ஆதரவு தந்தவர் யார்? Option A S Banerjee, option B P C Pal, option C Gokhale, option D Chittaranjan Das. Chittaranjan Das. Alipore வெடிகு வெடிகுண்டு வழக்கில் அரவிந்த் கோஷுக்கு ஆதரவு தந்தவர் யார்? சரியான பதில் சித்ரஞ்சன் தாஸ். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். அமெரிக்காவில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? அமெரிக்காவில் அமெரிக்காவில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? Option A Annie Besant, option B Lala Lajpat Rai, option C Aurobindo Ghosh, option D Tilak. அமெரிக்காவில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் லாலா லஜபதி ராய்.